எப்படி குடும்பத்தோட போய் பார்த்து ரசிச்சோமோ அந்த மாதிரி குடும்பம் குடும்பமாக வந்து ரசிக்க வேண்டிய படம் வந்து இது. ஆனால் இந்த படத்தினுடைய பேர் வந்து டீன்ஸ் கிடையாது, அவர் டியர் குட்டிச்சாத்தான். அது வேற யாரும் இல்லை, நம்ம பார்த்திபன் சார் தான். அவர் ஒரு 13 சீட்டை வச்சு அந்த சீட்டாட்டத்தை வந்து ஆடி இருக்கிறாரு. அது கண்டிப்பாக ஒரு டிக்கு அடிச்சிருக்கு. அது மிகப்பெரிய ஒரு பரிசு தொகையை வந்து அவர் அள்ளிட்டு போகிறாரு. அவர் வந்து இந்த படத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா, இப்போ சார் சொன்னாங்க, அதெல்லாமே அவருக்கு வந்து ஒரு பண தேவையை பூர்த்தி பண்ணல அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் வந்து சும்மா எனக்கு தெரிஞ்சு வந்து அவருக்கு வந்து அந்த இரவை நிழல் படமாகட்டும், ஒத்த செருப்பாகட்டும், இது எல்லாமே வந்து நிறைய அள்ளி கொடுத்துருக்கு. அவர் ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்காக அவர் அதை வந்து இப்போ பாருங்க, அவர் அந்த அதாவது அவர் எப்பவுமே ஒரு ஒத்த செருப்பு கொடுக்குறாருன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அவர் கூடவே இன்னொரு செருப்பும் கொடுக்குறாரு, அது நம்ம போட்டு கூட நடப்போம். அப்போ ரெண்டு காலும் சேர்ந்து நடக்கிற மாதிரி அவர் வந்து ஒவ்வொரு படத்துக்கும் வந்து அவர் ஒரு செருப்பு, நம்ம ஒரு செருப்பு நடக்கும்போது நம்ம நடை வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அந்த மாதிரி வந்து இப்போ அவர் ஒரு புது தகவல் ஒன்று சொன்னார். டென்சல் வாஷிங்டனை வச்சு அவர் அந்த படம் ஒத்த செருப்பு ஹாலிவுட்டில் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதுக்கு. அதுக்கு வந்து என்னுடைய இயக்குனர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப உயரங்களை வந்து தொடும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. படம் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, இன்னும் நிறைய நாள் இருக்குது. அதை வந்து நல்லபடியாக ஓடி நமக்கு வந்து சமீபத்தில் 100வது நாளை உண்மையாக கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இந்த டீன்ஸ் வந்து இருக்குன்னு நான் நன்றி.
இந்த 13 சீட்டை வச்சு அப்படின்னு சொன்னார்ல, 13 சீட்டை வச்சு தான் டிக் அடிச்சிருக்காரு. இதெல்லாம் இந்த படம் ரிலீஸ் ஆனோட நம்ம கொஞ்சம் பண பிரச்சனை இருக்குன்னு போல யாரோ தெரிஞ்சுட்டாங்க போல இருக்கு. அந்த ரெம்மி ஆட்டத்துக்காக ஒரு ஆடுக்கு வருவீங்களான்னு கேட்டாங்க. நிறைய காசு கொடுக்குறேன் சொல்லும்போது இன்னைக்கு சாயங்காலம் தான் நான் வந்து அதை மறுத்தேன். நான் சொல்றது எவ்வளோ காசு கொடுத்தாலும் அதை நான் பண்ண தயாராக இல்லை அப்படின்னு. ஆனால் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு நமக்கு இப்போ காசு தேவை இருக்கு, இந்த நேரத்தில் அவனை பிடிச்சோம், ஆமாம் இந்த நேரத்தில் பிடிச்சா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இது இந்த நேரத்தில் அதே மாதிரி ஐடிக்கு தெரியாமல் நான் சேர்த்து வச்சிருக்கிறது இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, மக்களுடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. இந்த படம் ஃபர்ஸ்ட் டே இல்லை, செகண்ட் டே இல்லை, நான் என்னுடைய நம்பிக்கை என்னன்னா அந்த ஃபர்ஸ்ட் 2-3 டேஸ் வந்து அந்த படம் ஒரு பயங்கர ஹைப்பில் இருக்குது. டெஃபினட்டாக கமல் சார் மேலே நமக்கு இருக்க மரியாதை பிரம்மாண்டம்னா சங்கர் சார் மூலமாக தான் நமக்கு தெரியும். இதுக்கெல்லாம் ஒரு விஷயம் இருக்கும். அதுக்கப்புறம் இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக அது குறையும் போது அட்லீஸ்ட் இந்த தேட்டருக்கு படம் வரும், ஜனங்க வருவாங்கன்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை நான் வச்சிருந்தேன். அந்த நம்பிக்கை ஜெயிச்சிருக்கு. அதுதான் நான் வந்து ஐடி காட்டாத சொத்து.
பஞ்ச்.